Saregamapa season ஃபைவ்ல பவித்ராவோட பொண்ணுக்கு எல்லாருமே வார வாரம் கிஃப்ட் கொடுப்பாங்க. அந்த வகையில பாத்தீங்கன்னா சரிகமபா சீசன்லயே இப்போ ஒரு சீரை அந்த பாப்பாவுக்கு கொடுக்க போறாங்களாம். யாரு கொடுக்க போறா, என்ன விஷயம் அப்படின்றத ஃபுல்லா தெரிஞ்சுக்கலாம். சரிகமபா அப்படின்ற நிகழ்ச்சி ஜீல செம்மையா போயிட்டு இருக்க ஒரு நிகழ்ச்சி. அது மட்டும் இல்லாம நல்லா சென்சிபிளா கொண்டு போயிட்டு இருக்காங்க. இமோஷனல் கனெக்டிவிட்டி இருக்கு. நிறைய டிராமா ட்ராமாலாம் இல்லாம ஒரு மாதிரி எல்லாருமே ஜெயிக்கணும், திறமை அந்த மாதிரியான வாய்ப்புகள்லாம் கொண்டு வந்துட்டு இருக்காங்க. நிறைய ரெவல்யூஷன்லாம் நடக்கிற மாதிரி வெளியில பேசுறாங்க. அதே மாதிரி இந்த சீசன்ல இருக்கக்கூடிய மக்கள், அதுல இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருடைய பெர்ஃபார்மன்ஸும் மற்றவர்களால மதிக்கப்படுது. அந்த வகையில சீசன் ஃபைவ்ல வார வாரம் நிறைய கிஃப்ட் வந்து இப்ப பவித்ராவுடைய பொண்ணுக்கு கொடுத்துட்டு இருப்பாங்க ஒவ்வொரு கண்டஸ்டன்ட், அப்படி இல்லைன்னா வரக்கூடிய கெஸ்ட். ஆனா இந்த வாட்டி அதுல சேஞ்சா என்ன பண்ணிருக்காங்கன்னா, அர்ச்சனா அவர்கள் கொடுத்திருப்பாங்க நட்சத்திரா பாப்பாவுக்கு ஒரு சீரு. இது எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா, நல்ல ஒரு பெஸ்டான ஆங்கர்னு சொல்லிட்டு அர்ச்சனா அவர்களுக்கு Saregamapa சீசன் ஃபைவ்லயே வந்துட்டு ஒரு ஃபங்க்ஷன் மாதிரி நடத்தியிருப்பாங்க, செலிப்ரேட் பண்ணியிருப்பாங்க, எல்லாருமே என்ஜாய் பண்ணியிருப்பாங்க, என்தூசியாஸ்டிக்கா அந்த டேயே போயிருந்திருக்கும். அப்படி போற சமயத்துல எல்லாருக்குமே அவங்க வந்து கண்டஸ்டன்ஸ்க்குலாம் வந்துட்டு வாட்ச் வாங்கி கிஃப்ட் பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரியே நல்லா எல்லாமே நடந்துட்டு இருக்கேன்னு யோசிக்கும் போது கொஞ்ச நேரத்துல பாத்தீங்கன்னா பவித்ராவுடைய பொண்ணான குட்டி பாப்பா நட்சத்திராவை வர வச்சு அவங்களுக்கு ஒரு செயின் போட்டிருப்பாங்க அர்ச்சனா. அதுக்கு என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, நிறைய பேர் உன் பாப்பாவுக்கு என்னென்னமோ செய்யறேன்னு சொல்லியிருக்காங்க, படிக்க வைக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க, காது குத்துறேன்னு சொல்லியிருக்காங்க, என்னென்னமோ சொல்லியிருக்காங்க. ஆனா என்னால முடிஞ்சது இது மட்டும்தான். அதாவது நிறைய பேர் சீர் செய்யும் போது என்னோட சீரும் இருக்கட்டும், அதுல முதல் சீராவே நான் என்னால முடிஞ்சதை பண்றேன்னு சொல்லிட்டு நட்சத்திரா பாப்பாவுக்கு ஒரு தங்கச்சங்கிலிய வாங்கி கொடுத்திருப்பாங்க. இது பாக்குறதுக்கு ரொம்ப நெகிழ்ச்சியா இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம Saregamapa சீசன் ஃபைவ் இருக்கு இல்லையா, அதுல அந்த குட்டி தங்கத்துடைய அந்த ஒரு பாச போராட்டம் அழகாவே போயிட்டு இருக்கு. ஏன்னா நிறைய பேர் இந்த நட்சத்திரா பாப்பா படிக்கணும், நல்லா வரணும், பவித்ரா ஜெயிக்கணும்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆஸ் யூஷுவல் பவித்ரா என்ன பண்ணுவாங்க, இந்த இடத்துலயும் அழுதுருக்காங்க. ஸோ உங்களுக்கு பவித்ரா அவர்கள் எவ்வளோ பிடிக்கும், அவங்க ஃபேமிலியை பத்தி, அவங்க குரலை பத்தி, அவங்களுக்கு கிடைக்கிற கிஃப்டை பத்தி உங்களுடைய கருத்து ஏதாவது இருந்தா கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.